நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைத்திடவும் உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டி பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவன். இறைவன்னா வந்து உங்களுக்கு பிடித்த இறைவன், எங்களுக்கு பிடித்த இறைவன். அப்புறம் பிடித்த இறைவன் ஒன்று ஒரு கிடையாது. இறைவன்கிறது மனசாட்சி தான். நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் இறைவன். அதுக்கு உருவ வழிபாடு நம்மளாக உற்பத்தி பண்ணிக்கிறோம். இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ, மருத்துவத்தில் பொறுத்தவரையிலும் இந்த வியாதி தான் இருக்குமோன்னு தான் கொடுப்பாங்களோ, இதே இரு கன்ஃபார்மாக சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் இது இருக்குமோ அது இருக்குமோ, ஆனால் இறைவன்கிற ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. நாம் செய்கிற செயல்கள் வந்து எல்லாமே இறைவன் கண்ணுக்கு தெரியும். அதுதான் சக்திங்கிறது. அந்த சக்திக்கு தான் வந்து நம்ம வழிபடுறோம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சக்திக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது திருப்பி நமக்கு பலனாக கிடைக்குங்கிறது ஐதீகம். இன்றைக்கி வந்து நேற்று சனிப்பெயர்ச்சி, இன்று தெலுங்கு வருட பிறப்பு, யுகாதி திருநாள், இப்படி பல பண்டிகைகள் இந்த மாதத்தில் உண்டு. அடுத்து நமக்கு வரப்போகிறது தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு வருகிற பதினாலாம் தேதி வருது. அதுக்கும் பதினாலு நாள் நான் ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிற மேசராசி பலன்கள்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ரெண்டாம் தேதி மேசராசி பலன்கள், தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும், அதில் வந்து ராகு கேது பலன். நம்ம இதுவரையிலும் பார்த்து வந்து சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். இந்த ராகு கேது ப ராகு கேதெல்லாம் பேர்றாரு, குரு பேர்றாரு. அதனால் நம்ம தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரெண்டாம் தேதியிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்ல வரேன் அப்படிங்கிற கருத்து என்னென்னா, நம்ம இதை பார்த்துக்கிட்டா நமக்கு ஒரு மனசு திருப்தி, இப்படி கொஞ்சம் நம்பிக்கையாக செயல்படலாம், இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு பாரத்தை போட்டு செயல்படலாம். அதில் ஒரு பெரிய வரப்பிரசாதம் உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம நம்பி செயல்பட, தலைக்கு வர்றது தலைக்கவசத்தோட போகிற மாதிரி இன்றைக்கி சந்திராஷ்டமா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாய் பேசாமல் இருங்க, வாயிலேருந்து அதிகமாக பேச்சுவார்த்தை விடாதீங்க. இதேமாதிரி தான் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு இது இருக்கும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதேமாரி ராசி பலன்கள், அதேமாதிரி தான் இது இது எல்லாமே நல்லதாக நடந்துட்டால் நமக்கு வந்து யார் மேலேயும் நாட்டம் ஏற்படாது, இறைவன் மேலேயும் நாட்டம் வராது. ஏன்னா நமக்கு எல்லாம் நல்லது நடக்குது, நம்ம ஏன் அங்கே கோயிலுக்கு போகணும், நம்ம ஏன் அது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும். அது இல்லாமல் இருக்கிறது தான் நாம பட்ட கர்மாக்கள். கர்மாங்கிறது யாருக்குமே தெரியாது. கர்மானா என்னன்னு கேட்குறாங்க. கர்மாங்கிறது வந்து நமக்கு தெரியாமல் செய்த சின்ன சின்ன பிரச்சனை. ஒன்றும் இல்லை, நம்ம பேசுகிற வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தாலும் அவங்க மனதார ஏதாவது தப்பாக சொல்லிட்டாங்கன்னா நம்மளை பற்றி அதுவே கர்மமாக வந்து நமக்கு ஏறிக்கும். அதான் வந்து இது இதில் ஒரு சின்ன இது. அதனால் நம்ம தெரியாத செயல்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாத செயல்கள் கூட நமக்கு நல்லதாக படும். ஆனால் அடுத்தவங்களுக்கு அது தீமையாக பட்டுடுது. அதனால் வந்து சில பேரோட சாபங்கள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு கிடைக்கிறது. அதுதான் வந்து நம்ம கர்ம வினைன்னு சொல்லி கர்மாக்களோட பலனை வந்து அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு அதை வந்து அதுக்காக நம்ம சா மற்றவங்களுக்கு நம்ம முடிஞ்சவரைக்கும் நல்லது செய்வோம். காலைல கூட வெளிநாடு வாழ் இந்தியர்களை பற்றி ஒரு சிறிய அரை மணி நேரத்தில் ஒரு லைவ் ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு ஏகப்பட்ட பேர் ஆதரவு. அடுத்த வாரமும் ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்காக லைவ் போட போகிறேன். லைவ்னா நேரடியாக. ஏன்னா எதுக்காக நான் லைவ் போடுறேன் அப்படின்னா, அவங்களுக்காக நாம் வேண்டும்னா நம்ம பேசுகிறது நாம் செயல்பாடுகளிலிருந்து அவங்களுக்கு சிறப்பாக அமையணுங்கிறதுக்காக. ஏன்னா மனைவி, குழந்தைகள், அப்பா அம்மா விட்டுட்டு எங்கேயோ கஷ்டப்படுறவங்களுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வெளியிலையும் சொல்ல முடியாது, உள்ளாரையும் சொல்ல முடியாது. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம வந்து இங்கே அவங்கள கஷ்டப்படுறத நான் அவங்களுக்காக நாம் வேண்டிக்குவோமே, எனக்காக நீங்கள் வேண்டிங்க, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். அங்கே உள்ளவங்க அம்மா அப்பா நல்லா இருக்கிறது பொருளாதாரத்துக்காகவோ அல்ல தொழில் ரீதியாகவோ அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதேமாதிரி நம்ம நம்மளும் அவங்க ஐயோ நமக்காக நம்ம பிள்ளை போயிருக்கு, நம்ம வீட்டுக்காரர் போயிருக்காரு, நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுது, அதனால அவங்களுக்காக இறைவனுக்கு வந்து நாம் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம், பிரார்த்திக்கணும். அவங்க வேண்டுறதை விட நம்ம வேண்டுறது தான் வந்து பெரிய சிறப்பு. ஆயுஷ்மான் வணக்கம், வணக்கம், வணக்கம். அதனால தான் வந்து இன்றைய பொருளாதார சூழ்நிலைக்காக பல பேர் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் வந்து பொருளாதார அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பொருளாதாரத்துக்காக அவங்களும் நல்லா சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன். லைக் ரெண்டு சிறப்பு. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு இன்றைய பஞ்ச நாளைய பஞ்சாங்கத்தை இப்போ பார்க்க போகிறோம். மோகன், நான் பார்த்துட்டேன், உங்கள் இது வந்தபோதே பார்த்துட்டேன். மதிப்பிற்குரிய மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. தோதிய தேதி நாளைக்கு காலைல ஒம்பது பதினொன்றுல தான் இருக்குது. அதுக்கப்புறம் திருதிய தேதி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு விடிய காலம் இருக்குது. நாளைக்கு காலையிலே ஒம்பது பதினொன்று முடிஞ்சிருது. நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரம், மேசராசியில் உள்ள அசுவதி நட்சத்திரம். நாளைக்கு பகல் ஒன்று பதினஞ்சே முடிஞ்சது. அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம், சித்த யோகம். ராகு காலம் வந்து காலைல ஏழு நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஒன்பது பதினாலு வரலாம் இருக்குது. அப்புறம் யமகாண்டம் வந்து ஒம் பத்து நாற்பத்தாறுலேருந்து பன்னெண்டு பத்தொம்போது வரலாம் இருக்குது.
நாளைக்கு கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். சுபஹோரைகள் காலையில் ஆறு பதினொன்றுலேருந்து ஏழு பதினொன்று வரலும். அதுக்கப்புறம் முற்பகல் இல்லை, பிற்பகல் வந்து அஞ்சு பன்னெண்டு இருபதுலேருந்து ரெண்டு பதினொன்று வரலாம். அப்புறம் இரவு வந்து சாயந்தரம் ஆறு பதினொன்றுலேருந்து ஒம்பது பதினொன்று வரலாம். சுப முகூர்த்த நாள் பங்குனியில் வர ரெண்டாவது சுப முகூர்த்த நாள், ஒரு சிறப்பான நாள். நாளைக்கு சிறப்பான நாள். நாளைக்கு ரம்ஜான் பெருநாள் பண்டிகை கொண்டாடுறாங்க. அதை பற்றி பேசணும்னா அது நாலு நேரம் பத்தாது. எல்லா ரத்தமும் ஒன்று, எல்லாரும் ஒன்றுன்னு நினைக்கிறோம் நம்ம. நாம் நினைக்கிறோம், இந்தியாவும் அது அப்படி தான் நினைக்கிது. சில சூழ்நிலைகளால் சில பேர் சந்தர்ப்பத்துக்காக சில பேரை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதை அதுக்கப்புறம் நான் உள்ளார போக விரும்பவில்லை. நாளைக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு சிறப்பாக சொல்லுவேன். திருமணம், சீமந்தம், உபநயனம், மாங்கல்யம் வாங்க, புதுசாக வண்டி வாங்குறதுக்கு, வித்யாரம்பம் வித்யாரம்பம் செய்கிறதுக்கு, தொழில் தொடங்குறதுக்கு, கடன் வாங்க கொடுக்க சிறப்பான நாள் நாளைக்கு. நாளைக்கு புதுசாக கணக்கு போடுறவங்க நாளைக்கு துவங்கலாம். காலைல ஆறு டு ஏழு மீன ரட்ச மீன ராசி வளர்பிறை நட்சத்திரம். நாளைக்கு புதுசாக கணக்கு தொடங்குறதுக்கு நாளைக்கு சிறப்பான நேரம். தோதிய நட்சத்திரம், அசுபதி சித்த. அதுக்கப்புறம் ஏப்ரல் ஒன்று சிறப்பான நாளாக இருக்குது. கணபதி ஹோமத்துக்கும் நாளைக்கு சிறப்பான நாள். புதுசாக கணக்கு துவங்குறது நாளைக்கு காலைல பண்ணுங்க. அதுக்கப்புறம் புதுசாக வண்டி வாங்குறதுக்கு அதை சொல்லிட்டேன். ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு பரணி நட்சத்திரம் மத்தியானம் ரெண்டு டு மூணு ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு நாளைக்கு ஒரு சிறப்பான நட்சத்திரம்னா பரணி நட்சத்திரம். பரணியில் நாளைக்கு ரெண்டு டு மூணு. அப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. நாளைக்கு என்னென்ன சிறப்புங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய நாளைக்கு வருது. நாளைக்கு வந்து சௌபாக்கிய கௌரி விரதம். சகல சௌக்கிய சௌபாக்கியங்களும் பெற்று நீடூழ் வாழ்வீர். இந்த நாளில் நாளைக்கு வந்து முப்பத்தி ஒன்று பங்குனி தான். இந்த நாளில் வீட்டில் கலசம் வைத்து அம்பாளை வழிபட எல்லா சுபகாரியங்களும் நடக்கும். குறைந்தபட்சம் அந்த தினம் வீட்டில் அம்பாள் படத்திற்கு கோவிலுக்கு சென்று அம்பாளுக்கு விளக்கேற்றிட்டு வாங்க. நாளைக்கு சௌபாக்கிய கௌரி விரதம். அதனால் நாளைக்கு வந்து துலாம் நட்சத்திரம் சொல்லவும் சுவாமி, துலாம் நட்சத்திரம் சொல்லிட்டேனே. துலாம் இந்த வாட்டி அருமையாக இருக்குது. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம்லாம் வந்து கண்ணிமைக்கும் போய் இனிமே வருங்காலம் சிறப்பாக இருக்குங்கிறது அருமையாக இருக்குது. சனி பயிற்சி அருமையாக இருக்குது, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சியெல்லாம் இனிமேல் துளாராசிக்கு நண்பர்களுக்கு வந்து இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் எல்லாம் போய் இனிமேல் சிறப்பாக இருக்கிறதுக்கு படிப்படியாக இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம், எவ்வளோ கடன் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி இனி சிறப்பாக இருக்கிறதுக்கு அருமையான நேற்றிலிருந்து, அதாவது இன்றிலிருந்தே சிறப்பாக ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் உங்களோட இனி சுவா துளாராசி சிறப்பாக இருக்குது. அன்பிற்குள்ளே இன்று நாளைய பஞ்சாங்கத்தை உங்களுக்கு தெரிவிப்பு தெரிவித்துக் கொள்வது மகிழ்ச்சி அடைகிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.